நடிகர் thalapathy vijay, அதாவது இப்போது tamizhaga vetri kazhagam அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஜூலை 4ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் வந்து இந்த tamizhaga vetri kazhagam சூடு பிடிக்கும். நிச்சயமாக பரபரப்பான பல விஷயங்களை பண்ண போகிறாங்க. thalapathy vijay அதிரடியாக களத்தில் இறங்கி மக்களோட குறையை கேட்க போகிறார். 2026 தேர்தலை சந்திக்க போகிறார். இந்த 2 வருடத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியலில் வந்து தன்னை மிகச்சிறந்த முறையில் வந்து என்ன சொல்கிறது, அவர் வந்து உருமாற்றி கொள்ள போகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் தீவிரமாக இருக்கார். காரணம், நான் சினிமாவுக்கே முழுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்படிப்பட்ட vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்தநாள் ஜூன் 12ஆம் தேதி, அவருடைய பிறந்தநாளான ஜூன் 22ஆம் தேதி தமிழகமெங்கும் ஏற்கனவே 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பரிசும் பாராட்டும் வழங்கலாம் அப்படிங்கிற முடிவெடுத்து அதுக்கான வேலைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ அதிரடியா இன்னொரு விஷயத்தையும் பண்ணியிருக்காரு நம்ம thalapathy vijay. இன்னும் சொல்லப்போனால் அவர் தமிழன் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் பண்ணியிருப்பாரு. இப்போ ரியல் லைஃப்லேயே அதை பண்றாரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, tamizhaga vetri kazhagaத்தின் சார்பில் காவல் நிலையங்களுக்கு 2 வழக்கறிஞர்களை நாங்கள் நியமிக்க போகிறோம். அது கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை வழங்குறதா இருந்தாலும் சரி, இந்த 2 வழக்கறிஞர்கள் எப்பவுமே 24 மணி நேரமும் வெயிட் பண்ணுவாங்க மக்களோட குறையை தீர்க்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை பண்ண போகிறாரு. ஏற்கனவே சட்ட ஆலோசனை மையம் செயல்பட்டு வர நிலையில் வந்து புதுசாக 2 வழக்கறிஞர்களை vijay கொண்டு வர்றாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவங்க மக்களோட குறையை நிச்சயமாக தீர்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். ஏன்னா ஏற்கனவே இலவச சட்ட ஆலோசனை மையம் இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு எல்லா மக்களோட குறையும் அவங்க தீர்க்கிறாங்களா, இல்லை அதுலேயே குறை இருக்கா அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் vijay வந்து ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்து இந்த விஷயத்தை பண்ணுறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயம் மிகச்சிறந்த முறையில் வெற்றி அடையும். thalapathy vijayக்கும் அவருடைய கட்சியான tamizhaga vetri kazhagaத்துக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். விஜயோட இந்த மக்கள் குறை தீர்க்கிற, மக்கள் நலன் காக்கிற இந்த திட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.